சரவணா, இப்போ அவுத்து மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
ஆ, இது 3 ஆயிரத்து மாடு.
3 ஆயிரத்து மாடு.
ஆமாம்,
சரி, ஓகே. கறவை எவ்வளோ இருக்கும் இந்த மாட்டில்?
கரை ஒரு 5 5 இருக்கு.
5 5 இருக்கு அப்படிதானே?
ஆமாம்
சரி, மாடு வந்து வவாதோல் மாடோ?
ஆமாம், வதல் மாடு
ஓ, மாடு கொஞ்சம் மெலிமையாக தெரியும், அப்படிதானே?
மெலிவாக தான் இருக்கும். இது.
மெலிவாக தான் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
இப்போ இதுக்கு கோதுமை தவிடும் கடலை புண்ணாக்கு தான் கொடுத்துருக்கு.
ம், கடலை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கெல்லாம் கொடுக்க முடியலோ?
குச்சி புண்ணாக்கெலாம் கொடுக்க மாட்டோம்.
எதனால கடலை புண்ணாக்கு டக்குன்னு மாறிட்டியே?
குச்சி
மொதல் கடலை புண்ணாக்கு, இது குச்சி புண்ணாக்கு தான் மொதல் கொடுத்துட்டு இருந்தியே.
புண்ணாக்கு ரொம்ப அதிக பால் இல்லை, கடலை புண்ணாக்கு தான் நல்லா இருக்கு.
ம், ஓ, கடலை புண்ணாக்கு தான் நல்லா பால் இருக்கோ?
ஆமாம்.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குண்ணே, அதை பற்றி சொல்லுங்க.
இது அரை கிலோ போட்டால் போதும், அது 2 கிலோ போட்டால் தான் இதுக்கு ஈக்குவலாக பால் இருக்குது.
ஈக்குவலாக பால் இருக்கு. இது 1 கிலோ எவ்வளோ, அது 1 கிலோ எவ்வளோ?
ஆமாம். இது கிலோ 65 ரூபா, அது கிலோ 30 ரூபா.
சரி, 30 ரூபா.
ஆமாம்.
சரி, அப்படின்னா ரெண்டு ஈக்குவலாக தானே?
2 கிலோ ஈக்குவலுன்ட்டு சொல்ல முடியாது. இது வந்து மாடு நல்லா மெலியாது, நல்லாயிருக்கும்.
மாடு நல்லா மேனியாக இருக்குமோ?
அது கொஞ்சம் மாடு வெளியே தான் செய்யும் குச்சி புண்ணாக்கு.
மெலிக தான் செய்யும். நான் கொஞ்சம் உருக்க தான் செய்யுமோ அது?
ஆமாம், அது வந்து தவிடு அந்த மிக்சிங்கில் தானே வருது.
ம் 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 ஓகே.
இது நம்ம கடலையிலேருந்து சக்கை நல்லா தெளிவான இது தானே.
இயற்கையானது வரனால இது நல்லா இருக்குன்னு சொல்றீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. மாடலை விரும்பி சாப்பிடுமா?
மாடு நல்லா சாப்பிடும்.
காலமே எவ்வளோ அளவு கொடுங்க, அளவை பற்றி கரெக்டாக சொல்லுங்க.
அளவு ஒரு நேரத்துக்கு அரை கிலோ கடலை புண்ணாக்கு, ஒரு 1.5 கிலோ கோதுமை தவிடு போடணும்.
ம், ரெண்டு சேர்த்து எவ்வளோ செலவாகுதுண்ணே?
ரெண்டும் சேர்த்து ஒரு 100 ரூபா ஆயிரும்.
100 ரூபா ஆயிரும். நம்ம கறவை 5 லிட்டர் வருதுன்னா அப்போ எவ்வளோ நமக்கு மிச்சம் வரும்?
ஆமாம். 5 லிட்டரு வருதுன்னா நமக்கு ஒரு 2.5 லிட்டரு மிச்சம் வரும். 2.5 லிட்டரு மாட்டுக்கு செலவழிக்கணும்.
2 லிட்டர் மிச்சம் வரும்.
ஆமாம்.
இது மாடு.
ம்.
சமணே, இப்போ இந்த மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
ஆ, இது 2000.
2000 மாடு.
ஆமாம்.
சரி, எவ்வளோ கறவை இருக்கு?
இது ஒரு 6-5 இருக்கும்.
6-5 இருக்கு அப்படிதானே?
ஆமாம்
இது வந்து அச்சப் கிராஸான மாடு தானே?
ஆமாம், கிராஸ் தான்.
அச்சப் கிராஸ்ல உள்ள மாடு. சரி, ஓகே. இது என்னென்ன அளவுல தீவனம் கொடுக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
இது டெய்லி 1.5 கிலோ கோதுமை அரை கிலோ புண்ணாக்கு.
அரை கிலோ புண்ணாக்கு. சரி, ஓகே. இது எவ்வளோ செலவாகுது? அதே சேம் தானா?
இது ரெண்டும் ஒரு போல தான்.
ரெண்டும் ஒரு போல தான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலே அளவு கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா கூட பால் கறக்காதானே?
அப்படிலாம் கறக்காது.
அப்படிலாம் கறக்காது மாடோட.
பச்சை தீவனம் டெய்லி ஒரு 25 25 50 கிலோவாவது சூப்பர் நேப்பியர் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஆ, கண்டிப்பாக கொடுக்கணும். சரி,
அது கொடுத்தாதான் அந்த மாதிரி மாடுகளுக்கு பால் நம்ம அந்த 6-7 வரை கறக்கைக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த இதோட கெப்பாசிட்டி,
பச்சை தீவனம் கொடுக்காம அடர் தீவனம் மட்டும் கொடுத்தாலும் பால் கூடாது.
இதோட கெப்பாசிட்டி அவ்வளோ தானா? 11 லிட்டர் தான்.
7 6 13 லிட்டரு வரை வரும்.
13 லிட்டரு. மாடு ஈனி எவ்வளோ நாள் இருக்கும்?
ஆமாம். மாடு ஈனி இப்போ ஒரு 3 மாதம் இருக்கும்.
ஆ, 3 மாதம் இருக்கும் அப்படி தானே? 3 மாதம் அப்புறம் கறவை குறைஞ்சிருமோ?
காலை நம்ம இடத்துல சேர்த்த முறை குறைய தான் செய்யும்.
குறையதான் செய்யும் அப்படி தானே?
ஆமாம், கொடுத்தா போதும்.
ஓகே, அளவாக கொடுத்தோம். உப்பு எதுக்காண்டி போடுதியோ?
உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா காலைல விரும்பி தண்ணி குடிக்கும் மாடு.
செமிக்கவும் செய்யுமோ?
இல்லை இல்லை, மாடு நல்லா விரும்பி தண்ணி குடிக்கும். நம்மளுக்கும் வச்சமா 5 நிமிஷத்தில் வச்சுட்டு தூர போயிடலாம். இல்லைன்னா ஒரு வேஸ்டேஜ் ஆகாமல் குடிக்கும்.
வேஸ்டேஜும் ஆகாது அப்படி தானே? Okay okay okay,
அதனால் உப்பு போட்டு வைக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது மாட்டுக்கு.
நல்லது. சரி, இப்போ அடர் தீவனம் எப்பவும் குறைப்பீங்க?
அடர் தீவனம் இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து பால் கொஞ்சம் குறையும் போது 1 கிலோ தவிடும் அரை கிலோ புண்ணாக்கும் போட்டு அப்படி கொண்டாரு.
அப்படி குறைச்சிருங்க அப்படி தானே?
ஆமாம்
பாதிக்கு பாதி கொஞ்சம் குறைச்சிருங்க.
ஆமாம்.
சென்னையில் வந்து மாட்டுக்கு வந்து அடர் தீவனம்
சென்னையில் வந்து நம்ம அந்த மெலியாது, மாடு சிலுக்காது.
ம் கண்ணுட்டி உள்ள ஆரோக்கியமாக இருக்குமா?
நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். மாடு வந்து நமக்கு மெலியாது,
வெளியது மாடு கண்டினும் போது பிரச்சனை இல்லாமல் ஈனுமோ?
பிரச்சனை இல்லாமல் ஈனும்.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி குடிக்கிறதும் அந்த மாடு பிரச்சனை இல்லாமல் குடிக்கும்.
குடிக்கும்.
பருத்தி கொட்டை வைக்காமல் இருந்தால் அந்த மாடு செலுத்துக்கிட்டு மேய்ச்சல் இருக்காது, மாடு மேய்ச்சல் குறையும், மெலியும் செய்யும்.
ம் மெலியும் செய்யும். அதுக்காண்டி கம்பல்சரி நம்ம வந்து
ஆமாம், கம்பல்சரி ஒரு மாதத்துக்கு ஒரு 5 கிலோ கண்டிப்பாக, எந்த ஒரு வாரத்துக்கு ஒரு நாள்னாலும் சரி, நீங்கள் 2 நாள்னாலும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
தப்பு. 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து நம்ம அடர் தீவனம் கொடுத்தா
6 மாதத்துக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக நம்ம முளைக்கட்டை வச்சு ஒரு 6 கிலோ 7 கிலோ வரை கொடுக்கலாம். கடைசி ஈனதுக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடி டெய்லி ஒவ்வொரு கிலோ கண்டிப்பாக நனைய வச்சு கொடுத்தா பெஸ்ட்டு.
ம்
மாடு நல்லாயிருக்கும், ஈனும் போது எந்த பிரச்சனையும் வராது.
எந்த பிரச்சனை? கறவை அதிகமாக வருமோ?
கறவையும் நல்லாயிருக்கும்.
கறவை
போன ஈத்தோட ஒவ்வொரு லிட்டரு கூட தான் செய்யும்.
கூட தான் செய்யணும். சரி, எல்லாரும் மாடு வளர்ப்புல ரொம்ப நஷ்டம்னு சொல்கிறாங்களா, எப்படி உங்களுக்கு எப்படி?
ஆமாம், மாடு அது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் சும்மா பற்றி விட்டு கறந்தாங்கன்னா அதில் ஒன்றும் லாபம் இருக்காது. அந்த மாதிரி பண்ணத ஆட்களுக்கு மாடு வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு.
நல்லா பராமரிக்கணும். 4 மாடு இருந்தாலும் நல்லா பராமரிக்கணும். அப்படி பராமரித்தா எப்படினாலும் மாட்டுக்கு 150 ரூபா டெய்லி நமக்கு நிற்க தான் செய்யும்.
டெய்லி கிடைக்கும். டெய்லி 150 ரூபா ஒரு நேரத்துக்கா? ஒரு நாளைக்கு 300 ரூபா கிடைக்கும், அவ்வளோதானே?
ஒரு நேரத்துக்கு 150 ரூபா நிற்க தான் செய்யும். ஆ, ஒரு நாளைக்கு.
அப்போ சரி, நம்ம இப்போ பெரிய சைஸான மாடு வாங்கலாமையா? நீங்கள் சின்ன சைஸில் மாடு வச்சிருக்கீங்க.
பெரிய சைஸ் மாடு நம்ம ஏரியாவுக்கு வெயில் அதிகமாக இருக்கனால அது தேவையில்லை.
ம் தரமான இதான் மீடியம் சைஸ் மாடு.
தரமான மாடு போதும்.
நம்ம கெப்பாசிட்டி 12 லிட்டர் தான்.
இது மீடியம் சைஸ் மாடு. கெப்பாசிட்டி 12 லிட்ரு ஓடினா போதும். 6 லிட்ரு செலவானாலும் 6 நிற்கும், அவ்வளோ.
6 நிற்கும். நம்ம ஹெவி சைஸான மாடு வாங்குறதுனால நமக்கு வந்து
ஹெவியாக வாங்கினாலும் அந்த அளவுக்கு பெரிய லெவல்லலாம் 7-8 லிட்ரு பால் இருக்கும்பாங்க. 2-3 மாதம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்ண்ணே.
ஆமாம்.
சரி சரி. அடர் தீவனத்தில் வந்து நிறைய பேர் இந்த பீர் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்,
அதெல்லாம் எப்படிண்ணே?
அது வந்து ஈனி ஒரு 4 நாளைக்கு தான் எள்ளு புண்ணாக்கெல்லாம் கொடுக்கணும் கண்டிப்பாக.
சரி.
மற்றபடி சில ஆட்கள் கொடுக்காங்க, அது மாடு செனை பிடிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். பீர் வேஸ்ட் எல்லா மாடும் விரும்பி திங்காது.
ம்
சைலேஜி போடலாம். சைலேஜி போட்டால் நம்ம சூப்பர் நேப்பியருக்கு ஈக்குவலாக உள்ளது தான். அதுவும்
சைலேஜ் வந்து நம்ம ஏரியாவில் புல்லு தான் நம்ம ரெடி.
நம்ம ஏரியாவில் இல்லை, வடக்க ஈரோடு கரூர் ஏரியாவிலேருந்து வருது.
ம்
கேட்டால் நமக்கு தட்டுப்பாடு இருக்க நேரம் அதை வாங்கி போடலாம்.
அது நல்லா இருக்குண்ணே.
சூப்பர் நேப்பியர் நம்மகிட்ட இல்லை, கொஞ்சம் குறையா இருக்குது அப்படின்னா அதில் ஒரு டன் எடுக்கணும்னாலும் எடுத்து போட்டுக்கலாம்.
ஆ
ஒரு 10 நாள் குத்துக்கு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆனால் விலை அதிகம் தான். கிலோ 10 ரூபா 12 ரூபா நம்ம வந்து சேரதுக்கு ஆயிரும்.
ம்
ஆனால் மாட்டுக்கு அது ஆரோக்கியமான தீவனம் தான்.
அது ஆரோக்கியமாக நல்லா இருக்கு, அப்படிதானே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் முன்னால் ஒரு 2 டன் எடுத்து வச்சுருக்கோம். மாடு நல்லா விரும்பி திங்கும்.
விரும்பி திங்கு.
ஆமாம்.
ஓகே ஓகே. சரி, இப்போ நம்ம அடர் தீவனம் கொடுக்குறோம். குச்சி புண்ணாக்கு ஏக்கு வேணாம்னு சொல்கிறீங்க, என்ன ரீசன்?
குச்சி புண்ணாக்கு வந்து நம்ம அதிகமாக வாங்கி போடணும். கடலை புண்ணாக்குன்னா அரை கிலோவில் நின்றுக்கிடுது இல்லை, அதனால தான் இப்போ குச்சி புண்ணாக்கெல்லாம் அவ்வளோ வாங்குறது இல்லை.
ம் ஓ, அதுக்காண்டி இது. ம்
ஆனால் குச்சி புண்ணாக்கு போடுற ஆள் போட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த ஆளுக்கு வந்து அது கூட உளுந்தந்தூசி துவரந்தூசின்ட்டு ஒவ்வொரு கிலோ சேர்த்து அப்படி போடுதாங்க.
அப்படி போடுறாங்க. ஆனால் நம்ம இது வாங்கி,
அதனால் அதுக்கு தீவன ரேட்டு எல்லாமே கூட தான் செய்யும்.
ஓ, நம்ம இப்படி வாங்கி போடுறதே பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அது இதுலேருந்து 60 ரூபா கூட தான் செய்யும். அப்படிங்கும்போது பெரிய லெவலில் லாபம் கிடைக்கிது அவங்களுக்கு, அதில் குறைய தான் செய்யும் நம்மளுக்கு.
இது நான் உங்களுக்கு வந்து இது பெஸ்ட்டாக இருக்கு.
நமக்கு வந்து எல்லாம் பார்த்துட்டு தான் இதை நம்ம போட்டுட்ருக்கோம்.
எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடைசியில் இதில் இது பெஸ்ட்டாக தெரியுது உங்களுக்கு.
ஆமாம், கடலை புண்ணாக்கு நல்ல கூடின மாட்டுக்கு 1 கிலோ வரை போட்டுக்கலாம்.
ஓ, 1 கிலோ வரைக்கும் போட்டுக்கலாம்.
போட்டால் நல்லா 7-8 வரை கறக்க தான் செய்யும். பருமாட்டுக்கு
கடலை புண்ணாக்கு போட்டால் அந்த கால் வாதம் அந்த மாதிரி பிரச்சனை வராதா?
அதெல்லாம் ஒன்றும் வராது.
அது வருதுன்னு சொல்கிறாங்களே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை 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 இல்லை, நம்ம என்ன வச்சுருக்கோம், ஒரு நாளும் எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது.
செனை பிடிக்கல பிரச்சனை வருமா?
மாட்டுக்கு பருத்தி கொட்டை நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாலே அந்த பிரச்சனையே வராது.
ஆ, அந்த பிரச்சனையே வராது.
வராது வராது. போடுவோம்.
ஓ, எலுமிச்சம்பழம் எதனால குடிக்கீங்கண்ணே?
எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக நம்மளுக்கு மடுவிக்கம் வராது.
ம்,
மாட்டில் நமக்கு எந்த சூடு இருந்தாலும் குறையும்.
குறையும்.
ஆமாம், வாரத்துக்கு 2 நாள் கொடுக்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கொடுக்கலாம். சென நாள் கொடுக்கலாமா?
கொடுத்தா நல்லாயிருக்கும். சென நாளும் ஒன்றுமே செய்யாது, ஒன்றும் செய்யாது.
ஒன்றுமே செய்யாது. Okay okay. அடதீனம் எந்த டைம்லாம் வைக்கீங்கண்ணே?
அடர்த்தீவனம் காலையில் ஒரு 8 மணிக்கு வைப்போம். மாடு பால் கறந்து முடிஞ்சோடனே வைக்க வேண்டியதான்.
சரி, கறந்து முடிஞ்சோன்னா அடதீனம் வைப்பீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், மாட்டை காலையில் 6 மணிக்கெலாம் 6:30க்கு குளிப்பாட்டி 7 மணிக்கு கறந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து அடர் தீவனம் வச்சு மாட்டை வெளியே கட்டிட வேண்டியதான்.
இது பண்ணிடுவீங்க. ஓகே. சாயங்காலம்
சாயங்காலம் கரெக்டாக ஒரு 5:30க்கு வைப்போம்.
5:30க்கு வைப்பீங்க,
வச்சு 6 மணிக்கெலாம் பால் கறக்காம 6:30க்கு முடிஞ்சிடும்.
முடிச்சிருவீங்க.
ஆமாம்,
சாயங்காலம் வந்து பால் கறக்க முன்னாடி வைக்கிங்க, அப்படிதானே?
முன்னாடி வைப்போம். காலையிலே பால் கறந்து முடிச்ச மாதிரி தான் வைக்கிறது.
எதனால அப்படி வைக்கீங்க?
நம்ம மாடை குளிப்பாட்டிட்டு உடனே அவுத்து வெளியே கொண்டு தனியாக அம்பிக்கைக்கு சரியாக இருக்குன்ட்டு அதுலேயே உள்ள நம்ம கறந்து முடிச்ச பிறகு தான் வைக்க ரெடி பண்ணி அப்படி வைக்கிது.
ஓ, நல்லா இருக்கு, அப்படிதானே?
ஆமாம்.